அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சண்முக சுந்தரம் ஐயா அவர்கள் சேலத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. விதி மதி நிர்ணயம் செய்த ஒரு செயலுக்கு கதி என்னும் கோச்சாரம் ஒத்துழைப்பு தரும் காலத்தில்தான் அந்த சம்பவம் நடைபெறுமா? எக்ஸாம்பிள், ஒருவருக்கு 8ஆம் பாவம் நின்ற நட்சத்திரம் செவ்வாய், உபநட்சத்திரம் சனி மூலம் 4, 8, 12ஆம் பாவ தொடர்பு பெறுகிறது. 8ஆம் பாவ சப்ளாடு குருவாக உள்ளார். இவருக்கு விபத்து ஏற்படும் என முடிவு செய்யலாம். ஆனால் எப்போது ஏற்படும் என்றால் குரு தசை அல்லது குரு புத்தி அல்லது குரு சூட்சுமம் நடைபெறும் போது விபத்து ஏற்படும். எந்த நாளில் நடக்கும்? கோச்சாரத்தில் குரு தன் சுயசாரத்தில் செல்லும் போது நடக்கும். மற்ற தசாபுத்தி அந்தரம் சூட்சும காலங்களில் விபத்து நடக்காது எனலாம். இவ்வாறு விபத்து வழி நடக்க விதி மதி வழிவிட்டு இருந்தும் கோச்சாரமே அந்த செயலை நடத்த துணை நிற்கிறது என்ற கருத்து சரிதானா? மேலும் அந்த குருவின் சாரத்தில் சந்திரன் செல்வதற்கும் மற்ற கிரகங்கள் செல்வதற்கும் உள்ள வித்தியாசத்தை தங்களின் மேலான விரிவான விளக்கத்தை வழங்க கோருகிறேன் சார் அப்படின்னு கேட்டிருக்கார். அதாவது ஐயா என்ன சொல்கிறாருன்னா, அதாவது ஒரு சம்பவத்துக்கு விதி மதி அந்த கதி என்ற கோச்சாரம் நடந்தாதான் நடக்குமானா அப்படின்லாம் இல்லை சார். அதாவது அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா 8ஆம் பாவ சப்ளாடு நின்ற நட்சத்திரம் செவ்வாய், உபநட்சத்திரம் வந்து சனி, 4, 8, 12 சொல்கிறீங்க. 8வது வீட்டு சப்ளாடு குருன்னு சொல்கிறீங்க. குரு தன்னுடைய சுயசாரத்தில் போகும்போதே சுயசாரத்துலேயோ போகலாம், இல்லை லக்ன சப்ளாடு குருவோட சாரத்தில் போகும்போது கூட வரலாம். ஏன்னா லக்ன சப்ளாடு, லக்னங்கிறது உடம்பு அப்படிங்கிறதால லக்ன சப்ளாடு வந்து குருவோட சாரத்தில் போகும்போது வரலாம். வேறொரு சப்ளாடு, அதாவது 4வது வீட்டு சப்ளாடு குருவோட ஸ்டாரில் போகும்போது கூட வரலாம் மெயினாக. ஏன்னா 4வது வீடு வந்து கனமான பொருள் அப்படிங்கிறதால குரு தன்னுடைய சுயசாரத்தில் செல்லும் போதும் வரலாம். அதாவது என்னென்னா நிறைய பிளானட், இன்னும் சொல்லப்போனால் நிறைய பிளானட் குருவோட ஸ்டாரில் போகும்போது, ஏன்னா குரு வந்து 8வது வீட்டு சப்ளாடுங்கிறதால நிறைய பிளானட்டு குருவோட ஸ்டாரில் போகும்போது இந்த விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் தசாபுத்தி அனுமதி தான் மெயினுங்க ஆக்சுவலாக. ஏன்னா விதி அப்படிங்கிறது 70%, மதிங்கிறது 25%, கோச்சாரம் கதிங்கிற கோச்சாரம் வந்து 5% அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் நம்ம வந்து குரு சுயசாரத்தில் தான் செல்லும்போது அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஏதாவது ஒரு கிரகம் ஜாதகத்தில் மெயினாக பெரும்பாலான கிரகங்கள் சூரியன் 8வது வீட்டு சப்ளாடில் போகும்போது வரலாம். சந்திரன் 8வது வீட்டு, அதாவது நிறைய பிளானட் 8வது வீட்டு சப்ளாடுடைய ஸ்டார், 8வது வீட்டு சப்ளாடு குருவோட ஸ்டாரில் போகும்போது வரலாம் ஒன்று. அல்லது 4, 8, 12 கூடிய ஸ்டார் லார்டு வந்து அநேகமாக ஒரே கிரகமாக தான் இருக்கும். அதனுடைய சாரத்தில் லக்ன சப்ளாடு போகும்போதோ அல்லது 4வது வீட்டு சப்ளாடு போகும்போதோ 8வது வீட்டு சப்ளாடு போகும்போதோ 12வது வீட்டு சப்ளாடு போகும்போதோ வரலாம். ஓகேங்களா? அதாவது குருவின் சாரத்தில் சந்திரன் செல்லும்போது அப்படின்னும் போது, குருவின் சாரத்தில் சந்திரன் செல்லுதுன்னா அது வந்து மினி ஆக்சிடென்ட்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சந்திரன் வந்து 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும். அப்போ குருவோட ஸ்டாரில் சந்திரன் வந்து குருவோட ஸ்டார்லங்கிறது 9 நாளைக்கு ஒன் டைம் போகும். அப்போ 9 நாளைக்கு ஒன் டைமில் ஒரு அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகுமானா அப்படின்லாம் இல்லை. அதாவது மெயினாக வந்து சந்திரனை விட லக்ன சப்ளாடு, 4வது வீட்டு சப்ளாடு, 8வது வீட்டு சப்ளாடு, 12வது வீட்டு சப்ளாடு. 8வது வீட்டு சப்ளாடுன்னா குருவே தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் போகும்போது. பட் எல்லாத்துக்கும் மெயின் வந்து நடக்கிற தசாபுத்தி வழி விடணும். மெயினாக இதே ஜாதகத்தில் லக்ன சப்ளாடு வந்து 7வது வீட்டையோ அல்லது வந்து 12வது வீட்டு சப்ளாடு 7, 11ஐயோ தசை 7, 11ஐயோ தொடர்பு கொண்டால் இவருக்கு விபத்து அந்த காலகட்டத்தில் நடக்காதுன்னே நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? வெறும் 8வது வீட்டு சப்ளாடு மட்டுமே வச்சு நம்ம விபத்தை நிர்ணயம் பண்ண முடியாது. இன்னும் சொல்லப்போனால் விபத்து ஒரு கனமான பொருள் நம் மீது விழணும் அப்படின்னாவே 4வது பாவம் ஒரு ஜாதகத்தில் 7வது வீட்டு தொடர்பு கொண்டால் கனமான பொருள் மூலமாக அவருக்கு ஆபத்து இல்லைன்னு அர்த்தம். அதாவது நம்முடைய ஜாதகத்தில் எந்தெந்த பாவங்கள்லாம் 7வது வீட்டை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவ ரீதியாக நமக்கு 8, 12 அப்படிங்கிறது நமக்கு நடக்காது. உதாரணத்துக்கு Lagna_Bavam 7 தொடர்பு கொண்டால் தலையில் நமக்கு பிரச்சனை வராது, நமக்கு நாமே நம்ம பிரச்சனை ஏற்படுத்திக்க மாட்டோம். ரெண்டாவது வீடு ஏழாவது வீட்டு தொடர்பு கொண்டால் ரெண்டாவது பாவத்தோட உறுப்புகள் ஒரு விபத்து வரும்போது பல்லோ அல்லது கண்ணோ பாதிக்கப்படாது. மூணாவது பாவம் 7 தொடர்பு கொண்டால் கைகள் பாதிக்கப்படாது. இந்த மாதிரி எந்தெந்த பாவங்கள் ஏழாவது வீட்டை தொடர்பு கொள்கிறதோ அந்தந்த உறுப்புகள் நமக்கு பாதிக்கப்படாது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனுடைய காரகங்கள் ரீதியாக நமக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் வெறும் 8வது பாவம் மட்டுமே நம்ம விபத்து அப்படிங்கிற கோணத்தில் அணுக வேண்டியதில்லை. 12 பாவமும் அதற்கு துணை நிற்கும்.